பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித மார்க்கு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் இரண்டு, இறைவார்த்தை பதினேழு. நோயற்றவருக்கு அல்ல, நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த புனிதமிக்க காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. மீண்டும் எங்களை ஒரு புதிய நாளை காண உதவி செய்திருப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். ஆண்டவரே, எங்களோடு பயணித்த எங்களுடைய வயதில் இருக்கக்கூடிய அநேக நபர்கள் இந்த நாளிலே உயிரோடு இல்லை. ஆனாலும் தகப்பனே, நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க வேண்டும், இன்னும் சில நாட்கள் ஆண்டுகள் வாழ வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு நாளும் எங்களை தேடி வந்து எங்களை புனிதப்படுத்துவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு தெய்வமே, எவ்வளவோ அற்புதங்களை எங்களுடைய வாழ்க்கையில் செய்த பொழுதும் நாங்கள் நன்றி அற்றவர்களாக இருந்திருக்கின்றோம். ஆண்டவரே, உமக்கு தேவையானவற்றை செய்யாதபடி ஏனோ தானோ என்று வாழ்ந்திருக்கின்றோம். மற்றவர்களுக்கு உதவி செய்யாதபடி என் ஆண்டவர் கொடுத்த அருளையும் ஆசீர்வாதத்தையும் இழந்து போய் தவிக்கின்றோம். எனக்கு, என்னுடைய பிள்ளைகளுக்கு, என்னுடைய குடும்பத்திற்கு என்று சொல்லி நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருந்த நாட்கள் போதும் தகப்பனே. இனி வாழக்கூடிய நாட்களிலே ஒவ்வொரு நாளும் என் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி என் ஆண்டவரை ஒவ்வொரு நாளும் உள்ளத்தில் சுமக்கக்கூடிய பிள்ளைகளாகவும் இறை வார்த்தைகளுக்கு கடைபிடித்து அதன்படி நடக்கக்கூடிய பிள்ளைகளாகவும் உருமாற வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, பிள்ளைகளின் பிள்ளைகளை காண உதவி செய்திருக்கின்றீர். நல்லதொரு பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுத்திருக்கின்றீர். ஒவ்வொரு நாளும் தகப்பனே, நாங்கள் உண்மையோடும் உத்தமத்தோடும் வாழ வாழ வேண்டும். நோயற்ற ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். பரிசுத்தத்தை கடைபிடிக்க வேண்டும். கடவுளுக்கு மகிமை செலுத்த வேண்டும். என் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அதன்படி நடக்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தை எங்களுக்குள் நீர் விதைத்து இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களோடு கூட இல்லை என்றால் எப்போதோ நாங்கள் மடிந்து போயிருப்போம் எங்களுடைய பாவத்தின் நிமித்தம். ஆண்டவரே, உமக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம், விண்ணகத்திற்கு எதிராக குற்றம் புரிந்திருக்கின்றோம். ஆண்டவரே, நீர் படைத்த இயற்கை வளங்களுக்கு எதிராக பாவமும் குற்றமும் புரிந்து எங்களுடைய ஆத்துமாவை இழந்து போய் இருக்கின்றோம். மற்றவர்களை மன்னிக்காதபடி ஏனோ தானோ என்று இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கின்றோம். மத்தேயு நற்செய்தி பதினெட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உங்களில் ஒரு ஒவ்வொருவரும் தம் சகோதரர் சகோதரிகளை மனமாற மன்னிக்காவிட்டால் விண்ணுலகில் இருக்கும் என் தந்தையும் உங்களை மன்னிக்க மாட்டார் என்று. ஆம் தகப்பனே, நீர் கொடுக்கக்கூடிய இந்த மன்னிப்பை பெற்றுக் கொண்டு விட்டு நாங்கள் மற்றவர்களை மன்னிக்காதபடி அநேக பேரை காயப்படுத்திக் கொண்டு உம்மை தேடி திருப்பலியில் கலந்து கொண்டு உமது திருவுடலையும் திரு ரத்தத்தையும் பெற்றுக்கொண்டு உமக்கு எதிராக குற்றம் புரிந்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது கிருபை பெரியது, உமது வல்லமை பெரியது, உமது ஆற்றல் பெரியது. ஆண்டவரே, உமது ஆற்றலை நாங்கள் பெற்றுக்கொள்ள நீர் எங்களோடு கூட இருக்கின்றீர். அந்த உன் பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீர். இதோ என்னோடு சேர்த்து ஆண்டவரே, யார் யாரெல்லாம் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக என்னோடு இணைந்து உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அனைவரையும் சிலுவைக்கு முன்பாக அழைத்து வந்திருக்கிறேன் சுவாமி. நாங்கள் அனைவரும் பாவிகள், நாங்கள் அனைவரும் கடின உள்ளத்தை படைத்தவர்கள், நாங்கள் அனைவரும் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். சில நேரங்களில் எதற்காக வாழ்கிறோம் என்று தெரியாமல் இருக்கிறோம் சுவாமி. இந்த அருமையான நேரத்திலும் நாளிலும் கூட உம்மை மட்டுமே நம்பி வந்து இருக்கிறோம் அப்பா. உமது முள்முடியில் இருந்து சிந்திய அந்த பரிசுத்த ரத்தம் எங்களுடைய சிந்தனைகளை தூய்மைப்படுத்திடுவதாக. உமது விழாவில் இருந்து சிந்திய அந்த ரத்தமும் தண்ணீரும் எங்களுடைய கடினமான இதயத்தை எடுத்து மாற்றுவதாக. ஆண்டவரே, உமது கரங்களில் இருந்து வழிந்த அந்த அந்த ரத்தம் எங்களுடைய கரங்களை தூய்மைப்படுத்திடும்படியாக ஜெபிக்கிறேன் சுவாமி. உமது பாதங்களில் இருந்து வழிந்தோடிய ரத்தம் எத்தனை நாட்கள் நாங்கள் பாவத்தையும் செய்வதற்காக விரைந்து சென்று பாவத்தில் விழுந்து இருக்கின்றோம். ஆண்டவரே, அந்த ரத்தத்தினால் எங்களை தூய்மைப்படுத்திடுவீராக. யார் யாரெல்லாம் ஆண்டவரே உடலில் பாவங்களை செய்து அந்த உடலின் மகிமையையும் அழகையும் இழந்து தவிக்கிறார்களோ அவர்களுடைய பாவங்களை ஆண்டவரே அந்த நாளிலே போர் சேவகர்கள் உம்மை அடித்து நொறுக்கிய பொழுது ரத்தம் சதையோடு வெளியிலே வந்ததை போல இந்த நாளிலே உடலில் இருக்கக்கூடிய பாவங்கள் கிழிக்கப்பட்டு ஒவ்வொரு பிள்ளைகளும் மனம் மாறி நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து என் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக மாறுவார்களாக. நீர் அந்த பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. இந்த நாளிலே தகப்பனே, உம்மை தேடி வந்திருக்கிறார்களே அநேக பிள்ளைகள். இந்த நாளில் என் ஆண்டவரிடம் ஜெபிப்பேன், என் ஆண்டவரோடு அம அமர்ந்திருப்பேன், என் ஆண்டவருடைய குரலை கேட்பேன், என் ஆண்டவர் என்னை கைவிட மாட்டார், என் ஆண்டவர் என்னை உயர்த்துவார், என் ஆண்டவர் இந்த நாளிலே எல்லாவித காரியங்களையும் செய்து அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்வார். இஸ்ரவேல் மக்கள் நடுவிலே அற்புதங்களை செய்ததை போல எங்களுடைய வாழ்க்கையிலும் செய்வார். என் ஆண்டவர் என்னை உயர்த்துவாரே அன்றி என்னை தாழ்த்த மாட்டார், என்னை கடன் வாங்க விட மாட்டார். என்னை அவர் ஒவ்வொரு நாளும் பலப்படுத்துவார். அவருடைய புயம் என்னோடு கூட இருப்பதை பார்க்க முடியும். என் ஆண்டவரை மனக்கண் முன்பாக வைத்து நான் நடப்பேன் என்று சொல்லி ஆண்டவரே உம்மை தேடி வந்து கண்ணீரோடு ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கிறேன் அப்பா. அவருடைய கண்ணீரை துடைக்க கடந்து வருவீராக. அந்த நாளிலே எசேக்கியா அரசனுடைய நோயை குணப்படுத்த நீர் கடந்து வந்தீரே அப்பா. எஸ்ஐ எஸ்ஐ எஸ்ஐயா தீர்க்கதரிசி புத்தகம் முப்பத்தி எட்டாவது அதிகாரம் ஐந்தாவது வார்த்தையில் வாசிக்கின்றோமே, எசேக்கியா அரசன் முகத்தை செவுறு புறமாக திருப்பிக் கொண்டு உம்மை நோக்கி கண்ணீர் விட்டு அழுத பொழுது, ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையை ஒரு பதினைந்து ஆண்டுகள் கூட்டிக் கொடும் என்று சொல்லி கேட்ட பொழுது உடனடியாக ஆண்டவரே தீர்க்கதரிசியை அனுப்பி அவருக்கு நீர் வார்த்தையை கொடுத்து அந்த வார்த்தையை அனுப்பி அவருக்கு பதினைந்து ஆண்டுகளை கூட்டிக் கொடுத்தீரே அப்பா. அதே போல் தகப்பனே, இந்த நாளிலே இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள், நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள், நோய்களை பரப்பக்கூடிய பிள்ளைகள், நோய்களை உருவாக்கி அனுப்பக்கூடிய ஒவ்வொரு ஆராய்ச்சி நிலையங்களை உமது கல்வாரி பலியில் ஒப்புக் கொடுத்து செபிக்கிறேன் அப்பா. திரு பாடல்கள் நூற்றி ஏழு இருபதில் சொன்னதுபடி தன் வார்த்தைகளை அவர் அனுப்பி அவர்களை குணப்படுத்தினார் என்று. ஆம் தகப்பனே, நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவர்களை உமது வார்த்தைகளை அனுப்பி குணப்படுத்திடுவீராக. நோய்களை உருவாக்கி அனுப்புறவர்களை சந்தித்து அவர்களுக்கு மனமாற்றத்தை கொடுப்பீராக. யார் யாரெல்லாம் உண்மையான மனமாற்றத்தோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரும் கழுவப்பட வேண்டும். என் ஆண்டவருடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டு அவர்கள் புதியதொரு வாழ்க்கை வாழ வேண்டும். மருத்துவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், மருத்துவமனைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன் ஆண்டவரே, மருந்தகங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மருந்தகமும் தயாரிக்கக்கூடிய ஒவ்வொரு தொழிற்சாலைகளையும் ஒப்புக் கொடுத்து செபிக்கிறேன் அப்பா. அவர்கள் உண்மையோடும் உத்தமத்தோடும் இருந்து ஏழை எளிய மக்களை ஏமாற்றி அவருடைய உயிரை குடித்து விடாதபடி உண்மையோடும் உத்தமத்தோடும் இருந்து என் ஆண்டவருக்கு பயந்து பணி செய்யக்கூடியவர்களாக மாறுவார்களாக. ஆண்டவரே, இந்த நேரத்திலும் கூட நோய்வாய்ப்பட்டு வேதனையோடும் கஷ்டத்தோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு ஆண்டவரே. மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு பிள்ளை இருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. கேன்சர் என்கின்ற பொல்லாப்பான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. உடல் பலவீனத்தோடு டிபி நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. திரு பாடல்கள் நூற்றி மூன்று மூன்றில் சொன்னதுபடி உன் நோய்களை எல்லாம் குணமாக்குகின்றார் என்கின்ற வார்த்தையின்படி ஒவ்வொரு பிள்ளைகளுடைய நோய்களும் குணமாக்கப்பட வேண்டும். என் ஆண்டவருடைய கரம் தொட வேண்டும். அற்புதங்கள் நடக்கட்டும். மருத்துவமனைகளில் என் ஆண்டவருடைய வல்லமை வெளிப்படட்டும். மருந்து தயாரிக்கக்கூடிய இடத்திலே என் ஆண்டவருடைய வல்லமை வெளிப்படட்டும். மருத்துவர்கள், மருத்துவச்சிகள், நர்சுகள் நடுவிலே என் ஆண்டவருடைய வல்லமை வெளிப்பட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, எல்லாருடைய வாழ்க்கையிலும் நீர் அற்புதங்களை செய்யக்கூடிய தெய்வம். அதை புரிந்து கொண்டவர்கள் மட்டுமே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உம்மை தேடி வந்து உமக்கு நன்றி செலுத்துவார்களாக. இந்த நாளிலே யார் யாரெல்லாம் உண்மையான உள்ளத்தோடு நன்றி செலுத்தி பாவத்தை அறிக்கையிட்டு விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவருடைய ஜெபம் தூபத்தை போல் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. எல்லோரையும் ஏற்றுக்கொள்ளும் சுவாமி. ஆண்டவரே, இந்த நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். என்னுடைய குடும்பத்தில் மரித்து போன எங்களுடைய மூதாதையருடைய ஆத்துமாவை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா.
இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் விண்ணக அரசியே, உமது அன்பு பிள்ளைகளாக எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தை பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாக ஆசீர்வதித்து உங்களை பாதுகாத்து வழிநடத்துவாராக. ஆமீன்.